சத்குருவே சரணம். தங்கம் சேர்றதுக்கு ஒரு எளிய வழி. தங்கம்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. ஒரு பவுன் 70,000 விற்கிது. 10 பவுன்னா எவ்வளோ? 7 லட்சம் ரூபா. 100 பவுன்னா 70 லட்சம். ஒரு சாதாரண குடும்பம், நடுத்தர குடும்பம், இன்னும் மிடில் கிளாஸாக இருக்கவங்க வீட்டில் ஒரு தங்கம் இருக்கிறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். தங்கமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. இதற்கு ஒரு எளிய பரிகாரம். நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கன்னாக்கா வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அதில் தங்க பல்லி இருக்குது. அதை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. புதன்கிழமையில் ஒரு 3 புதன்கிழமை இல்லைன்னா 7 புதன்கிழமை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கம் வீட்டுக்கு வருவதற்கு ஒரு பெரிய விஷயம்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மகானே சொல்லியிருக்கார். காஞ்சி மகா பெரியவரே சொல்லியிருக்கார். காஞ்சி மகா பெரியவரை விட மிகப்பெரிய ஒரு மகான் உலகத்தில் பார்க்க முடியுமா? அவர் அற்புதமான ஒரு மாமனிதர். அவர் சொல்லியிருக்கார், வீட்டில் தங்கம் சேரணும்னா வரதராஜ பெருமாள் கோயிலில் இருக்க தங்க பள்ளியை போய் தரிசனம் பண்ணுங்க, மனசார வேண்டிங்க. அங்கே நின்றுட்டு மகாலட்சுமி மந்திரத்தை படிங்க. வெறும் தரிசனம் மட்டும் பண்ணக்கூடாது. மகாலட்சுமி சோஸ்திரத்தை அங்கே நின்று கொண்டு மனதார கணவன் மனைவி படிச்சிங்க அப்படின்னாக்கா அந்த வைப்ரேஷன் உடம்புல இறங்கும். ஏன்னா பள்ளி வந்து அற்புதமான ஒரு விஷயம். வீட்டில் பள்ளி இல்லாத வீடே இருக்கக்கூடாது. பள்ளிகள் தான் நமக்கு மகாலட்சுமியோட அம்சம். அதனால் அந்த பள்ளிக்கிட்ட போய் நீங்கள் மனசார வேண்டிங்க. இப்படி போயிட்டு வரும்பொழுது உங்கள் வீட்டில் பணம் சேரும்னா என்ன, உங்கள் கணவருக்கு நல்ல வருமானம் வரும், அதில் சேர்த்து வச்சு தங்கம் வாங்குவீங்க. அதுதானே வழி. அதனால் மகா பெரியவாள் சொன்ன மாதிரி வரதராஜ பெருமாள் கோயிலில் போய் தங்கப்பள்ளி வழிபடுங்க. உங்கள் வீட்டுக்கு தங்கம் வரும். தங்கத்தை சேர்த்து வைங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.